சந்தன பிள்ளையில் ஒரு பக்காவான கலரில் ரொம்ப ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைச்சங்கிடாரிக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த கிடாரி விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன கன்று ஈனு இருக்குது, எப்போ ஈனிச்சு, என்ன கறவையில் இருக்குது, இது எல்லாமும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க, இது ரெண்டு பல்லு தலையீத்து கிடாரிங்க. சந்தன பிள்ளை கலர், நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடிய கலருங்க. இந்த கலருக்கே மவுஸ் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். சூப்பரான கலர் பேட்ச் கொண்ட மாடு. இந்த மாடு இன்னைக்கு மதியம் ஒரு மணி அளவில் அழகான ஒரு காலக்கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தலைச்சனுக்கு ஒரு பத்து முதல் பன்னெண்டு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அழகான செவலச்சட்டை காலக்கன்று இருக்குங்க மாட்டை பொறுத்த அளவில். என்ன ஒரு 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 அழகில் சிறந்த ஒரு பக்காவான ஒரு ஒரு கிடாரிங்க. ஒரு லட்சுமி கடாட்சமான ஒரு நல்ல ஒரு முகலட்சணத்தோடு இருக்குது. ஒரு வீட்டு கட்டுத்தரைக்கு ஒரு மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு கண்டிப்பாக பலனளிக்கும். செம்ம குவாலிட்டியாகவும் இருக்குது, செம்ம அழகாகவும் இருக்குது, நல்ல கறவையிலையும் இருக்குங்க. நாலு காம்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி, தலைச்ச கிடாரி தாங்க. இந்த மாதிரி குணத்துக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்கலாம். யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். கறவைக்கு ஒரு அடி கூட காலை தூக்காது. ரொம்ப ரொம்ப சாதுவான மாடு. நம்ம வாங்கிட்டு வரும்போதே பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கிடாரி விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள் கிட்ட தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தைந்தாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.